ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் பத்து. ஆறாம் திருமொழி Vanila Muruval நைமிசாரண்யம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Vanila Muruval சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலை பயனே பேணினேன். அதனை பிழையெனக் கருதி பேதையேன் பிறவி நோயறுப்பான். ஏனிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாணினேன். வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துள் எந்தாய். Vanila Muruval சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலை பயனே பேணினேன். அதனை பிழையெனக் கருதி பேதையேன் பிறவி நோயறுப்பான். ஏனிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாணினேன். வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துள் எந்தாய். சிலம்படி உருவீர் கருநெடுங்கண்ணார் திறத்தனாய் அறத்தையே மறந்து புலம் படிந்து உண்ணும் போகமே பெருக்கி போக்கினேன் பொழுதினை வாழா அலம்புரி தடக்கை ஆயனே மாயா வானவர்க்கு அரசனே வானோ நலம் புரிந்து இறைஞ்சும் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய். சூதினை பெருக்கி களவினை துணிந்து சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிகுத்து கண்டவா திரிந்த தொண்டனேன் நமன் தமர் செய்யோம் வேதனைக்கு ஒடுங்கி நடுங்கினேன். வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய்.
வம்புலாம் கூந்தல் மனைவியை துறந்து பிறர் பொருள் தாரமென்று இவற்றை நம்பினார் இறந்தால் நமன் தமர் பற்றி ஏற்றி வைத்து எரி எழுகின்ற செம்பினால் இயன்ற பாவையை பாவி தழுவென மொழிவதற்கு அஞ்சி நம்பனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய். இடும்பையால் அடற்புண்டு இடுமினோ துற்றென்று இறந்தவர்க்கு இல்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனே நந்தோ நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை கடுஞ்சொலார் கடியார் காலனார் தமரால் படுவதோர் கொடுமிரைக்கு அஞ்சி நடுங்கி நான் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய். கோடிய மனத்தால் சினத்தொழில் புரிந்து திரிந்து நாயினத்தொடும் திளைத்திட்டு ஓடியும் உழன்றும் உயிர்களே கொன்றேன் உணர்விலே நாதலால் நமனார் பாடியை பெரிதும் பரிசளித்திட்டேன் பரமனே பாற்கடல் கிடந்தாய் நாடி நான் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய். நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தோம் நீதி அல்லாதன செய்தோம் துஞ்சினார் செல்லும் துன்னெறி கேட்டே துளங்கினேன் விளங்கனி முனைந்தாய் வஞ்சனேன் அடியேன் நெஞ்சினீர் பிரியா வானவா தானவர்க்கு என்றும் நஞ்சனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய். ஏவினார் கலியார் நலிகவென்று என்மேல் எங்கனே வாழுமாறு ஐவர் கோவினார் செய்யும் கொடுமையை மடித்தேன் குறுங்குடி நெடுங்கடல் வண்ணா பாவினார் இன்சொல் பன்மலர் கொண்டு உன் பாதமே பரவினான் பணிந்து என் நாவினால் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய். ஊனிடை சுவர் வைத்து என்பதும் நாட்டி உரோமம் வேய்ந்த ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திரைகொள் மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துளெந்தாய்.
ஏதம் வந்தணுகா வண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுதும் என்றே இமையோர் நாதன் வந்திரைஞ்சும் நைமிசாரணியத்து எந்தையை சிந்தையுள் வைத்தே காதலே மிகுத்த கலியன் வாய் ஒலிசை மாலை தான் கற்று வல்லார்கள் ஓதநீர் வையகம் ஆண்டு வெண்குடைக்கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. ஏதம் வந்தணுகா வண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுதும் என்றே இமையோர் நாதன் வந்திரைஞ்சும் நைமிசாரணியத்து எந்தையை சிந்தையுள் வைத்தே காதலே மிகுத்த கலியன் வாய் ஒலிசை மாலை தான் கற்று வல்லார்கள் ஓதநீர் வையகம் ஆண்டு வெண்குடைக்கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே.